சகல தோஷங்களை போக்கும் பள்ளிக்கொண்ட ஈசன். தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாம் பெரும்பாலும் சிவாலயங்களில் அருள் புரியும் ஈசனை வழிபடுவது சிவலிங்கம் திருமேனியின் தோற்றத்தில்தான். பெருமாளை மட்டுமே தான் சயன கோலத்தில் பார்க்க முடியும். ஆனால் பார்வதியின் மடியில் தலை வைத்து சயன கோலத்தில் காட்சி தரும் சிவனை சுருட்டப்பள்ளி திருத்தலத்தில் தரிசிக்கலாம். இத்தல இறைவனின் திருநாமம் பள்ளிக்கொண்டீஸ்வரர் என்பதாகும். இந்த ஆலயமானது தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் பெறுவதற்கு திருப்பாற்கடலை கடைந்த நிகழ்வோடு பிரதோஷ வழிபாடு ஏற்பட்ட நிகழ்வோடு தொடர்புடையது. அமிர்தம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது முதலில் கடலுக்குள் இருந்து ஆலகால விஷம் வெளிப்பட்டது. அதை கண்டு உலகமே பயந்து நடுங்கியது. உலக உயிர்களை காப்பாற்றுவதற்காக ஈசன் அந்த விஷத்தை தானே உண்டார். அதை கண்ட பார்வதி தேவி விஷம் முழுமையாக ஈசனின் உடலுக்கு செல்லாமல் இருக்க அவரது கழுத்தை இறுக்கி பிடித்தாள். இதனால் விஷம் அவரது கழுத்திலேயே நின்றுவிட்டது. அதன் காரணமாகவே சிவபெருமானின் கழுத்து நீல நிறமாக மாறியது. ஈசனும் நீலகண்டர் என்று அழைக்கப்பட்டார். இந்த நிலையில் விஷத்தின் வீரியத்தால் சற்றே ஓய்வெடுக்க எண்ணிய ஈசன் பார்வதி தேவியின் மடி மீது தலை சாய்ந்து பள்ளி கொண்டார். அந்த திருத்தலமே சுற்றுப்புள்ளி என்று தல வரலாறு புராணங்களும் எடுத்துரைக்கின்றன. இவ்வாலயத்தில் பிரதோஷம் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. எல்லா பிரதோஷ தினங்களிலுமே சுற்றுப்புள்ளியில் பக்தர்கள் கூட்டம் அதிகமிருக்கும். அதிலும் சனி மகா பிரதோஷம் என்றால் பக்தர்கள் கூட்டம் இரு மடங்காக இருக்கும். பிரதோஷத்திற்கு பிரசித்தி பெற்ற தலம் என்பதை உணர்த்தும் வகையில் கோவிலின் எதிரே பெரிய நந்தி அமைந்துள்ளது. அதனை அடுத்து அழகிய ராஜகோபுரம், உள்ளே நுழைந்தால் கொடிமரம், பலிபீடம், பிரதோஷ நந்தி என சிவாலயத்திற்கே உரிய எழிலுடன் ஆலயம் கட்டமைக்கப்பட்டுள்ளது. பள்ளிக்கொண்டீஸ்வரனால் பிரபலமான கோவில் என்றாலும் இந்த ஆலயத்தின் மூலவராக இருப்பவர் வால்மீகேஸ்வரர். இத்தலத்தில் தவமிருந்து வால்மீகி முனிவருக்கு ஈசன் சுயம்பு லிங்கமாக காட்சி கொடுத்து அருளியதால் இத்தல இறைவனுக்கு இந்த திருநாமம் உண்டானது. வால்மீகேஸ்வரர் சந்நிதி பின்புறம் உட்பிரகாரத்தில் வால்மீகி முனிவருக்கும் சந்நிதி இருக்கிறது. இவ்வாலயத்தில் மற்றொரு விசேஷமாக மூலவர் எதிரே உள்ள நந்திக்கு முன்பாக ராமலிங்கேஸ்வரர் லிங்கம் அமைத்துள்ளார். அருகில் பர்வதவர்தினி அம்பாள் உள்ளார். பக்கத்தில் ராமர் சந்நிதி உள்ளது. சீதா பிராட்டி, லட்சுமணர், ஆஞ்சநேயர், பரதன், சத்ருக்னன் உடன் உள்ளனர். இந்த ஆலயத்தின் அம்பாள் மரகதாம்பிகை இறைவனின் வலது பக்கத்தில் தனி சந்நிதியில் இருக்கிறார். அம்பிகையின் எழிலான தோற்றம் மனதை கவர்கிறது. அவரது சந்நிதியின் முன் மண்டபத்தில் வலதுபுறம் சங்கநீதியும் இடதுபுறம் பத்மநீதியும் தங்களின் மனைவியுடன் காட்சி தருகின்றனர். உள்ளே கற்பக விருட்சம், காமதேனு ஆகியவை உள்ளன.
அருகே சாலிகிராம விநாயகர் இருப்பது குறிப்பிடத்தக்கது ஒன்று. ஆலய திருச்சுற்றில் நால்வர் சித்தி விநாயகர், அதனையடுத்து ஒரே மேடையில் வரிசையாக ஜிரேஸ்வரர், விஷ்ணு, பைரவர், வால்மீகி, ஏகபாத திருமூர்த்தி, பூர்ண புஷ்கலை சமேத தர்மசாஸ்தா ஆகியோரும் உள்ளனர். அடுத்து வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் தென்முகமாக இருக்கிறார். கருவறை கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். அதில் தட்சிணாமூர்த்தி மிக விசேஷமானவர். காரணம், அவர் அம்பாளை அணைத்தபடி இருப்பது அபூர்வமான ஒன்றாகும். இப்படி தம்பதி சமேதராக தட்சிணாமூர்த்தியை காண்பது அரிது. ஆலய பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரரை அடுத்து காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, நந்தி சந்நிதி உள்ளன. அதனையடுத்து பள்ளியறை. அதனருகே வேணுகோபாலர், பைரவர் உள்ளனர். அருகில் லவ குசனின் திருப்பாதங்களையும், அதுவும் 12 ஜோடி சின்னஞ்சிறு பாதங்களாக பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. வடக்கு பிரகாரத்தில் தனியே பள்ளிகொண்டீஸ்வரர் சந்நிதி உள்ளது. இங்கு சிவபெருமான் பார்வதி தேவியின் மடியில் தலை வைத்து படுத்திருக்கும் திருக்கோலத்தை காணும் போது நெஞ்சம் நெகிழ்கிறது. பள்ளிக்கொண்ட ஈசனுக்கு அருகே மகாவிஷ்ணு, மார்க்கண்டேயர், நாரதர், பிருகு மகரிஷி, பிரம்மா, சூரியன், சந்திரன், குபேரன், சப்தரிஷிகள் உட்பட 30 முக்கோடி தேவர்களும் கின்னார், கிம்புருடர் ஆகியோரும் சிவனை வணங்கியபடி இருக்கின்றனர். இந்த இறைவனை வழிபட்டால் சகல தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். பிரம்மாண்ட வடிவத்தில் பார்வதியின் மடியில் ஆனந்த புன்னகையுடன் சிவன் சயன கோலத்தில் உள்ளார். சர்வமங்களா என்று திருநாமம் பெற்ற அம்பாள் பார்வதி விளங்குகிறாள். இந்த தேவியை வணங்கும் பெண்களுக்கு சர்வ மங்களமும், குறிப்பாக மாங்கல்ய பாக்கியம் அமையும். இவ்வளவு சிறப்புமிக்க இந்த ஆலயம் தமிழ்நாடு எல்லையில் உள்ள ஊத்துக்கோட்டையை அடுத்து ஆந்திர மாநிலம் எல்லையில் இருக்கிறது.